வணக்கம். இன்றைக்கி ஆடி வெள்ளிக்கிழமை. ஏர்லி மார்னிங் எந்திரிச்சு குளிச்சுட்டு காஃபி குடிச்சிட்டு நைட்டு அரிசி ஊற போட்டிருந்தேன். அதை மாவை அரைக்க போட்டுட்டேங்க. இன்றைக்கி காலையில் புட்டுக்கு ரெடி பண்ணிகிட்ருக்கேன். இனிப்பு புட்டு செய்ய போகிறேன். மாவு நல்லா பிசைஞ்சு வச்சுட்டேன். மதிய சாப்பாட்டுக்கு அரிசி ஊற வச்சுட்டேன். பருப்பும் ஊற வச்சுட்டேன். தயிர் உர போட்டிருக்கேன். மாவும் அரைஞ்சிடுச்சு. காய்கறியெல்லாம் நறுக்கி வச்சுக்கிட்டேன். ஒலை வச்சுட்டேன். பருப்பு வேக வச்சுக்கிட்டேன். காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பாருங்கள், சுட சுட இனிப்பு கொழா புட்டு ரெடி பண்ணிட்டேன். செம்மையாக இருக்குது. இனிப்பு போடாத கொழா புட்டும் ரெடி பண்ணியிருக்கேங்க. எவ்வளோ சூப்பராக ஆவி பறக்க நல்லா இருக்குது பாருங்கள். முருங்கீரை பொரியல் ரெடி பண்ணிட்டேன். பீன்ஸ் பொரியலும் ரெடி பண்ணிட்டேன். சாம்பாருக்கு தாளித்து கொட்டிட்டேன். நல்லா ரெடி ஆகிடுச்சு ஓரளவுக்கு. மதிய லஞ்சுக்கு சுட சுட சோறு, கத்திரிக்காய் முருங்கைக்காய் சாம்பார், முருங்கீரை பொரியல், பீன்ஸ் பொரியல், தயிர் உர ஊற்றிருக்கேன்.